வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் சிவம். குறிப்பாக பிரான்சில் அனைத்து மாநிலங்களும் உட்பட எங்களுடைய ஈழத்தமிழர்கள் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள். உங்களுடைய தொழில் நிறுவனங்களுடைய அனைத்து வகையான கணக்கு வழக்குகளையும் பிரான்ஸ் சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து சரியாக கணிப்பிட்டு அவர்களுக்கு கையளிக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகிறது. அவ்வாறு நீங்கள் ஒருவேளை உங்களுடைய கணக்கு வழக்குகளை வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து அரசுக்கு கையளிக்க வேண்டும் என்று நீங்கள் நாடினா நான் உங்களுக்கு ஒருவரை அடையாளப்படுத்துகிறேன். நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த சேவையை உங்களுக்கு வழங்குவதற்கு Financial Accounting என்கின்ற சொசைட்டி ஊடாக இந்த கொந்தாபிலிட்டி சேவையை வந்து இவர்கள் வந்து உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எவ்வாறான சேவைகளை வழங்குகிறார்கள் என்றதை வாங்க பார்ப்போம். முழுமையான கணக்கு பதிவு மற்றும் பராமரிப்பு, நிதி பரிவர்த்தனைகளின் பதிவும் மற்றும் கண்காணிப்பும், பேசிட் மற்றும் லாப நட்ட கணக்குகள், வரி மற்றும் சமூக பங்களிப்பு அறிவிப்புகள், வாடிக்கையாளர் மற்றும் வழங்குபவர்களின் ரிசிப்டுகளை வந்து கண்காணிக்கிறது, நிதி மேலாண்மை ஆலோசனை மற்றும் செலவு குறைப்பு திட்டங்கள், நிறுவன வளர்ச்சிக்காக தேவையான நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் சேர்ந்து செயற்படுதல், இவ்வாறான சேவைகளை இவர்கள் வழங்கி கொண்டு வர்றார்கள். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் எங்களுடைய ஈழத்தமிழர்கள், குறிப்பாக வந்து ஈழத்தமிழ் பெண் பிள்ளைகள் வந்து சிறந்த முறையில் வந்து சரியான சட்ட திட்டங்கள் அடிப்படையில் வந்து இவர்கள் வந்து உங்களுக்காக சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் இவர்கள். இவர்களும் கடந்த ஏழு ஆண்டுகளாக இவ்வாறான சேவைகளை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய தொழில் நிறுவனங்கள், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய மொழி பிரச்சனை ஆகியவற்றுக்காக சரியான தீர்வாக இவர்கள் உங்களுக்கான வேலைப்பாடுகளை செய்து தரத்துக்கு தயாராக இருக்கிறார்கள். ஒருவேளை இவர்களுடைய சேவையை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளணும் என்று நீங்கள் விரும்பினால் இவர்கள் சம்பந்தப்பட்ட விவரங்களை வீடியோ மேலே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம்.